வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் தந்தை எஸ்என். என்ன ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? தமிழ்நாட்டில் தமிழில் பேசுகிறது தான் விசித்திரம். இங்கிலீஷில் பேசினா யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிறவனே விசித்திரமாக தான் பார்ப்பாங்க. சரி, ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். அதேமாதிரி இன்றைக்கி ஒரு விசித்திரமான டாபிக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன கொஞ்சம் கேட்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். மேபி இதை பல பேர் முன்னாடி யோசிச்சிருக்கலாம், எனக்கு தெரியல. இன்றைக்கி நான் யோசித்தேன், எனக்கு இது புதிய டாபிக். சப்போஸ் இதை பற்றி யாருமே யோசிக்கல இது வரைக்கும்னா இது உங்களுக்கு ஒரு புதிய டாபிக் தான். சரி, டாபிக் என்னென்னு பார்க்கலாமா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, வயசானவங்க, நம்மளுடைய பெற்றோர்கள், வயது 60 வயசுக்கு மேலே இருக்க பெற்றோர்கள், அவங்களுக்கு இந்த டாபிக் உபயோகமுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சில பேர் இதை தப்பாகவும் நினைக்கலாம், வருத்தப்படலாம். பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாபிக் சரியான டாபிக் தான். நான் யோசித்ததும் சரியாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி, நம்ம டாப்பிக்கை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். எத்தனை பேர் வீட்டில் நீங்கள் குழந்தையா இருக்கும்போது இல்லை படிக்கும்போது எத்தனை பேர் வீட்டில் உங்களுடைய அப்பா அம்மா நீ சொல்கிற பேச்சு கேட்கலன்னா உன்னை ஹாஸ்டலில் சேர்த்துருன்னு சொல்லியிருக்காங்க? ஞாபகம் இருக்குங்களா? நீங்கள் குழந்தையா இருக்கும்போது இல்லை நீங்கள் படிக்கும்போது, நீங்கள் காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போது பேரண்ட்ஸ் எத்தனை பேர் பேரண்ட்ஸ் உங்களெல்லாம் சின்ன வயசில் இப்படி மிரட்டிருக்காங்க? சொல்கிற பேச்சு கேட்கலன்னா கண்ணா இப்போ செல்லம் உன்னை எடுத்து ஹாஸ்டலில் சேர்த்துருவேன், அதனால் சொல்கிற பேச்சு கேட்கலன்னு எத்தனை பேர் பேரண்ட்ஸு உங்களை இந்த மாதிரி மிரட்டியிருப்பாங்க சொல்லுங்கள்? ஸோ எத்தனை பேர் பேரண்ட்ஸு சொல்லியிருப்பாங்க, சின்ன வயசில் பசங்க சொல்கிற பேச்சு கேட்கலன்னா பயமுறுத்துவாங்க, உங்களை ஹாஸ்டலில் சேர்த்துருவேன், ஒழுங்காக சொல்கிற பேச்சு கேளுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நான் சொல்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா பெற்றோர்களை மிரட்டுறதுக்காக சொல்லலை, ஒரு யதார்த்தத்தை உங்கள் முன்னாடி வைக்கிறேன். ஜஸ்ட் ஒரு யதார்த்தம் தான். யோசிச்சு பாருங்கள், 60 வயசுக்கு மேலே உங்களோட பெற்றோர்கள் இருக்காங்க. இதர் அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, 60 வயசுக்கு மேலே போயிட்டாலே அவங்களுக்கு வந்து ஒரு பேச்சு துணை தேவைப்படும். எப்போவுமே அவங்க கூட ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்கணும், ஒரு பேச்சு துணை தேவைப்படும். எதுக்காக வயசானவங்களாம் எப்போ பார்த்தாலும் தங்களோட பேரன் பேத்தி கூட தான் ரொம்ப வந்து அந்யோன்யமாக இருப்பாங்க. அதாவது ரொம்ப டச்சிங்காக இருப்பாங்க, ரொம்ப வந்து க்ளோஸாக இருப்பாங்க. பிள்ளைகளை அவங்க பெற்ற பிள்ளைகள் மகளை விட என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட பேரன் பேத்திகள் கூட ரொம்ப டச்சிங்காக இருப்பாங்க, அந்யோன்யமாக இருப்பாங்க, க்ளோஸாக இருப்பாங்க, நெருக்கமாக இருப்பாங்க. ரீசன் என்னென்னா அவங்களும் அந்த 60 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னொரு குழந்தையாக மாறிடுவாங்க. அவங்களோட ஃபிசிக்கல் எபிலிட்டி, தென் பார்த்திங்கன்னா மென்டல் அட்டிடியூடு, இதெல்லாம் பொறுத்து பார்த்தோன்னா அவங்க ரெண்டாவது ஒரு குழந்தையாகவே மாறிடுவாங்க. அவங்களுக்கு என்னென்னா அதிகமாக விளையாடுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படும், அதிகமாக பேசுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படும். அந்த மாதிரி சமயத்தில் வளர்ந்த ஒரு மனுஷன் கூட போய் பேசினா அவங்களால வந்து அந்த என்ன சொல்கிறது, இப்போ ஒரு பையனுக்கு 30 வயசு இருக்குது, அப்பா அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா 60 வயசு மேலே இருக்குது அப்படின்னா, அவங்க தன்னோட பையன்கிட்ட போயிட்டு அந்த 60 வயசுக்கு மேலே ஒரு குழந்தைத்தனமான ஒரு பேச்சு எடுத்துகிட்டு போய் தன் பையன்கிட்ட பேச முடியுதுன்னா அந்த பையன் வந்து மெச்சூர்டாக இருப்பான். மெச்சூர்டுனா இவங்களும் மெச்சூர்டாக தான் இருக்காங்க. இருந்தாலுமே அந்த 60 வயசு தாண்டும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த மென்டல் அட்டிடியூடு, ஸோ அவங்களோட மனப்பாங்கு, அந்த மனப்பான்மை பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைத்தனமாக இருக்கும். விளையாடணும்னு தோணும், பசங்க கூட ஜாலியாக அரட்டை அடிக்கணும்னு தோணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வீட்டில் பார்த்துருக்கீங்க, ஒரு வயசான தாத்தா அவன் பிள்ளைய வந்து சின்ன வயசில் வந்து அந்த அளவுக்கு விளையாடி இருப்பாங்களான்றது தெரியல. ஆனால் யாராக இருந்தாலும் சரி, சின்ன வயசில் பிள்ளைங்க கிட்ட ஸ்ட்ரிக்டாக இருந்த ஒரு பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, வயசாகிடுச்சுன்னா தன்னோட பேரம்பத்திங்களை கூட விளையாடுவாங்க. என்ன முட்டி போட்டு யானை தூக்கிட்டு போகிறது விளையாடுவாங்க, அவங்கள வந்து ஓடி பிடிச்சி விளையாடுவாங்க, கண்ணாமூச்சி விளையாடுவாங்க, எல்லாமே விளையாடுவாங்க. ஆனால் அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா பசங்களோட விளையாடுறதுக்கு டைம் எடுக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ் இருக்கும், குடும்பத்தை பார்க்கணும், அடுத்து டெவலப் ஆகணும், லைஃப்பில் முன்னேறணும்னு சொல்லி பல விஷயங்களை உள்ளே போட்டுட்டு ஓடிட்டு இருப்பாங்க. பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் சில பேர் இருப்பாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. இருந்தாலுமே அந்த வயசான அந்த தாத்தா பாட்டி பேரன் பேத்திகளோட எடுக்கிற டைமை வந்து அப்பா அம்மா எடுக்க மாட்டாங்க. ஆனால் தாத்தாவும் பாட்டியும் பேரன் பேத்தி கூட அதிகமாக டைம் எடுப்பாங்க. ரீசன் என்னென்னா அவங்களும் ஒரு இன்னொரு குழந்தையா மாறி இருப்பாங்க. ஸோ இதுதான் ரீசன். எப்போவுமே தாத்தா பாட்டி பேரன் பேத்தியை வந்து எனக்கு பேரன் பேத்தி பெற்று கொடுமா. எப்போவுமே ஒரு கல்யாணம் ஆச்சுன்னா, ஒரு பொண்ணோ ஒரு பையனோ கல்யாணம் ஆச்சுன்னா அவங்களுடைய அப்பா அம்மா அவங்ககிட்ட எதிர்பார்க்கறது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு ஒரு பேரன் வேணும், இல்லை எனக்கு ஒரு பேத்தி வேணும். ஏன் அவங்க கூட விளையாடணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இன்னொரு குழந்தையா மாதிரி இருக்கும், எங்களுக்கு விளையாடுறதுக்கு ஒரு பேரனோ பேத்தி பெற்று கொடுமான்னு கேட்பாங்க. அவங்க கேட்குறது பேரன் பேத்தி ஒரு பேரன் பேத்தி பெற்று கொடுமான்னு கேட்குறது வந்து நீங்கள் சீக்கிரமாக பிள்ளைய பெற்று கொடுங்கன்றது கிடையாது. எதுக்கு அவங்க கூட விளையாடுறதுக்கு இன்னொரு ஆள் வேணும், புரியுதுங்களா? அதுதான் அவங்களுடைய அந்த ஒரு ஆசை தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இங்கே நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த வயசான காலத்தில் அவங்களுக்கு அப்படி ஒரு மனப்பான்மை இருக்கும்போது அவங்கள எப்படிலாம் நம்ம ட்ரீட் பண்ணலாம். ஸோ அதில் one of the methods to treat them, அதை தான் என்ன நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி சொசைட்டியில் இதுக்கான நிறைய வந்து ப்ரொவிஷன்ஸ் இருக்குது, ஆப்ஷன்ஸ் இருக்குது, நிறைய வந்து விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லம். இந்த வார்த்தையை உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா கிட்ட, அதாவது வயசான உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொன்ன உடனே எத்தனை பேருக்கு மூக்குக்கு மேலே கோவம் வருதுன்னு ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ரீசன் என்னென்னா, நம்ம சின்ன வயசில் சொன்ன பேச்சு கேட்கலன்னா ஹாஸ்டல் எடுத்து போட்டுருவோன்னு எப்படி அப்பா அம்மா மிரட்டினாங்களோ, இப்போ முதியோர்கள் என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, முதியோர் இல்லை அப்படின்னா அது அவங்களுக்கு ஒரு சிறைச்சாலை மாதிரி. சின்ன பசங்களுக்கு எப்படி ஹாஸ்டலோ அதே மாதிரி வயசானவங்களுக்கு முதியோர்ன்றது ஒரு ஹாஸ்டலு, அவங்களுக்கான ஒரு சிறைச்சாலைன்னு நினச்சிட்றாங்க. கண்டிப்பாக கிடையாது. அந்த முதியோர் இல்லம் எதுக்கு முக்கியத்துவம் பெறுது, அந்த முதியோர் இல்லத்தினால பேரண்ட்ஸுக்கு என்ன நன்மை, அதாவது வயசானவங்களுக்கு முதியோர்களுக்கு என்ன நன்மை, அந்த முதியோர் இல்லத்தினால என்னென்னலாம் நம்ம செஞ்சுக்கலாம், சமுதாயத்துக்கு என்னென்னலாம் செஞ்சுக்கலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து ஒரு ப்ரீஃபாக சொல்ல போகிறோம். ரொம்ப டீட்டெயிலாக போக போகிறதில்ல, சிம்பிளாக எவ்வளோ ப்ரீஃபாக முடியுமோ அவ்வளோ ப்ரீஃபாக சொல்ல போகிறேன்.
முதியோர் இல்லம் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது, முதியோர்களை வச்சு பராமரிக்கிற ஒரு இடம். காமனாக அங்கே பார்த்தீங்கன்னா முதியோர்களுக்கு மட்டும்தான் இடம், வேறு யாருக்குமே இடம் கிடையாது. மேபி சர்வீஸ் பண்ணுறவங்க யூத்தாக இருக்கலாம். ஆனால் அங்கே அனுமதிக்கப்படுற எல்லோருமே, அங்கே பராமரிக்கப்படுற எல்லோருமே முதியோர்கள் தான். அதாவது 60+. அதில் பணம் கொடுத்து சேர்ந்துக்கிற ஆப்ஷனும் இருக்குது, இலவசமாக பார்க்கக்கூடிய ஆப்ஷன்ஸும் இருக்குது. இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து லீகலைஸ் பண்ணியிருக்கு. அதாவது அரசாங்கத்தோட அனுமதியோடு தான் நடக்குது. இருந்தாலுமே இது வந்து சமுதாயத்தில் ஒரு ஒரு லீகல் ப்ரொசீஜர், ஒரு லீகல் மெத்தடாலஜி இல்லை ஒரு லீகல் நடைமுறையாக இன்னும் வரலை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம பசங்களை குழந்தைகளை எடுத்துக்கிட்டோன்னா அரசாங்கம் ஒரு சட்டம் வச்சுருக்கு. என்னென்னா 14 வயசு வரைக்கும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி 14 வயசு வரைக்கும் கட்டாயமாக அடிப்படை கல்வி கற்கணும். இது ஒரு சட்டம், அரசாங்கம் ஏற்றி வச்சிருக்கிற சட்டம். ஏன்னா குழந்தைகள் தங்களோட இளமை பருவத்தை வீணாக்கக்கூடாது, அதில் ஏதாவது ஒரு அறிவை பெற்றுக்கணுன்றதுக்காக அரசாங்கம் ஒரு அடிப்படை சட்டத்தை வச்சுருக்காங்க. ஸோ பசங்க 14 வயசு வரைக்கும் எந்த வேலைக்கும் வீட்டில் இருக்கலாம், சும்மா இருக்கலாம். ஆனால் சும்மா இருந்தாலும் அவங்கள வந்து கட்டாயமாக பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குது. ஸோ அதை வந்து ஒரு சட்டமாக ஏற்றி வச்சுருக்காங்க. இதே மாதிரி கட்டாய கல்வி அப்படின்ற ஒரு திட்டம் மாதிரி கட்டாய முதியோர் இல்லம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும்? அரசாங்கத்திலேருந்து ஒரு சட்டம் போட்டு 60 வயசுக்கு மேலே இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவங்க விருப்பப்பட்டாலே ஒழிய வீட்டில் இருக்கக்கூடாது, இல்லைன்னா கட்டாயமாக அவங்க முதியோர் இல்லத்துக்கு தான் வந்தாகணும் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சொசைட்டி ரொம்ப மாறிக்கிட்டே வருது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பம்னு இருந்தது. கூட்டு குடும்பம்னா அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்களுடைய பிள்ளைகள் இருப்பாங்க, பேரம்பத்தி இருப்பாங்க, அப்பா அம்மாவோட அண்ணன் தம்பிங்க, அதாவது தாத்தாவோட அண்ணன் தம்பிங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவங்களோட சித்தப்பா பெரியப்பா, அப்புறம் பார்த்திங்கன்னா அத்தை மாமா, இந்த மாதிரி எல்லா உறவுகளும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருப்பாங்க. ஒரே வீடு, பல அறைகள் இருக்கும். அந்த ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொருத்தரும் இருப்பாங்க. சமையல் கட்டில் பார்த்திங்கன்னா எப்போவுமே பெரிய அந்த அண்டா குண்டா இந்த மாதிரி விஷயங்களை தான் சாப்பாடு வேகும். ஸோ எல்லாருக்குமே சேர்ந்து தினமும் விருந்து சமைக்கிற மாதிரி இருக்கும். 10-15 பேருக்கு வந்து விருந்து சமைப்பாங்க டெய்லி 3 வேளையும். அப்படி கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிடுச்சு. அதாவது தனி குடித்தனம், அப்பா அம்மா பசங்க. அங்கே தாத்தா பாட்டின்னா மேபி மேக்ஸிமம் இருக்க மாட்டாங்க, ஏன்னா இருக்க விரும்புறதில்ல. அப்பா அம்மானா தனியாக இருப்பாங்க. அவங்களால பொருளாதார ரீதியாக அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அவங்களும் வந்து ஃபிசிக்கலாக ஓரளவுக்கு அவங்களால சமாளிக்க முடியுதுன்னா எல்லாம் அவங்க தனியாக இருந்துக்கிறாங்க. தாத்தாவும் பாட்டியும் தனியாக இருந்திருப்பாங்க, அப்பா அம்மா கூட பசங்க இருந்திருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா பசங்க லீவ் விடும்போது தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறது, தாத்தா பாட்டி இவங்க வந்து பசங்களை வந்து பார்க்கறது, பேரம்பத்தி வந்து பார்க்கறது, இப்படிலாம் இப்போ வந்து ட்ரெண்ட் அப்படி மாறி போச்சு. அந்த காலத்தில் இந்த மாதிரி கூட்டு குடும்பங்கள் எதுவுமே இல்லை, இப்போ எல்லாமே தனி குடித்தனம் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் முதியோர்கள் தனியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ கிரிமினல் இஷ்யூஸ், அதாவது எப்படி சொல்கிறது, குற்றம் சார்ந்த நடவடிக்கைகள் சமுதாயத்தில் வந்து இப்போ வந்து சாதாரணமாக ஒருத்தர் வந்து ஒரு குடும்பம் இருக்குது, குடும்பத்தில் வந்து குழந்தைகள் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களெல்லாம் வந்து மேக்ஸிமம் கிரிமினல்ஸ் பார்த்திங்கன்னா டார்கெட் பண்ண மாட்டாங்க. ஆனால் அதுவே வயசான ஒரு கப்புள் இருக்காங்க, வயசான ஒரு தம்பதி இருக்காங்க, அவங்க 60க்கு மேலே இருக்காங்க, அவங்க தனியாக வீடு எடுத்துகிட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட கொஞ்சம் ஏதோ காசு இருக்கும், நகை இருக்கும், பணம் இருக்கும், எல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கப்புள்ஸை டார்கெட் பண்ணி குற்றம் நடக்கக்கூடிய, அதாவது திருட்டு சம்பவங்கள், கொலை சம்பவங்கள், இந்த மாதிரிலாம் ஒரு காலத்தில் கேள்விப்பட்டிருக்கேன். இப்பயும் 1 2 ரொம்ப அதிகமாக இல்லைன்னு ரேராக இருக்குது. ஸோ வயதானவர்கள் தனியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொஞ்சம் குறைவு தான். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பில்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா Senior citizen ஹோம்ஸ் அப்படின்ற மாதிரி ப்ரொமோட் பண்ணுறாங்க. அப்படி ஒரு தீமில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அங்கே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லாமே வயசானவங்களுக்கு தான் அங்கே ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. ப்ரியாரிட்டி கொடுத்து அவங்கள வயசானவங்களாம் அந்த அப்பார்ட்மெண்ட்லேயோ இல்லை அந்த கேட்டட் கம்யூனிட்டிலேயோ வச்சு அவங்கள வந்து பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸ் கொடுக்குறாங்க. உள்ளே வந்து மளிகை சாமான் கிடைக்கிற மாதிரி, மெடிசன்ஸ் கிடைக்கிற மாதிரி, மெடிக்கல் சப்போர்ட் கிடைக்கிற மாதிரி, யோகா கிளாஸஸ் கிடைக்கிற மாதிரிலாம் சப்போர்ட் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு ப்ரைவேட்டாக ஒரு இன்ஸ்டியூஷன் மாதிரி வச்சு நடத்துகிறாங்க. ஓகே, ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன் கிடையாது, பில்டர்ஸ் வந்து இப்படி ஒரு தீமில் வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸை. நான் என்ன கேட்குறேன்னா, இன்றைக்கி வந்து சொசைட்டி கொஞ்சம் மாறிட்டு வருது. எல்லாருமே வந்து நியூக்ளியர் ஃபேமிலியை பார்த்து தான் போயிட்டுருக்காங்க. ஜாயின்ட் ஃபேமிலி இல்லாமல் நியூக்ளியர் ஃபேமிலி. ஜாயின்ட் ஃபேமிலின்னு வரும்போது பாதுகாப்புக்கு அங்கே பஞ்சமே கிடையாது. பாதுகாப்பு எப்போவுமே இருக்கும், யாருக்குமே எல்லாருக்குமே பாதுகாப்பு இருக்கும். ஆனால் நியூக்ளியர் ஃபேமிலி ஏதாவது தனி கொடுத்தோன்னு வரும்போது பார்த்திங்கன்னா பாதுகாப்புக்கு வந்து அங்கே கொஞ்சம் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். அது யாராக இருந்தாலும் சரி, ஏன்னா அங்கே ஆட்கள் நடமாட்டம் கம்மி, இருக்கிறது 2 பேர் தான், வரவன் 4 பேர் வந்தாலும் 2 பேர் வச்சு எப்படி சமாளிக்கிறது? ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம டீப்பாக பார்க்க போகிறதில்ல. இது ஜஸ்ட்டு ஒரு சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ட்ராபேக்கை பற்றி நான் சொல்கிறேன், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா முதியோர்கள் அதிகப்படியாக ஏன் தனியாக இருக்கணும்? ஸோ நல்லா வெல்த் இருக்கிறவங்கன்னா தனியாக இருந்துக்கிறதுக்கு சமாளிப்பாங்க. சில பேர் வந்து ரொம்ப வெல்த் அதிகமாக இருக்குன்னா தனக்கு தேவையான சப்போர்ட்டு ஒர்க்கர்ஸ்னு வச்சுட்டு ஒரு குரூப்பாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் 99% பார்த்தீங்கன்னா வெல்த்துன்னா அந்த அளவுக்கு வெல்த்தாக இருக்காது, ஏதோ ஓரளவுக்கு இருக்கும். சரி, பசங்க கூட சேர்ந்து இருக்க முடியாது, அவங்க டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு தனியாக இருப்பாங்க. அவங்களாம் எதுக்காக ஒரு வீடு எடுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு தனியாக இருந்துக்கிட்டு எல்லாமே கஷ்டப்படணும்? அவங்க ஏன் ஒரு குரூப்பாக ஒரு சொசைட்டியாக ஒரு முதியோர்கள் சேர்ந்த ஒரு சமுதாயமாக இருக்கக்கூடாது? அதான் என்னோட ஒரு கேள்வி, அதான் என்னோட ஒரு சிந்தனை. முதியோர்கள்லாம் சேர்ந்து ஒன்றா இருக்கிறது வந்து ஒரு அசிங்கம். முதியோர்கள்ன்றது வந்து ஒரு அசிங்கம் கிடையாது. ஸோ அந்த ஒரு மென்டாலிட்டியை, அந்த ஒரு சிந்தனையை வந்து நம்ம முதியோர்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணணும். அது வந்து நம்ம செய்ய முடியாது, செய்யலாம், நம்மக்கிட்ட ஐடியா இருக்கிற அளவுக்கு சோர்ஸ் இல்லை. இதை கவர்மெண்ட் எடுத்து செஞ்சால் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். முதியவர்களாம் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே போயிடுச்சுன்னா தனியாக இருக்கணுன்றது வந்து அவசியம் இல்லை. அவங்க கண்டிப்பாக முதியோர் இல்லத்துக்கு வந்துடலாம். அரசாங்கம் அதை அங்கீகரித்த அப்படின்னா அரசாங்கமே எடுத்து நடத்துகிற முதியோர் இல்லங்கள், அங்கே முதியோர்கள்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து, ஸோ அவங்க வயசில் பார்த்திங்கன்னா அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி எல்லாருமே அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்க போகிறாங்க. ஏன்னா முதியோர் இல்லைன்னும் போது அந்த ஒரு வயசு கேட்டகரி, எப்படி ஸ்கூலெல்லாம் ஒரு வயசு கேட்டகரியில் எல்லாருமே ஒன்றா சேர்றாங்களோ அதே மாதிரி முதியோர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ஸோ அவங்களுக்குன்னு தனியாக டூர்ஸ் அரேஞ்ச் பண்ணலாம். அவங்களுக்குன்னு சப்போஸ் ரிலீஜியஸாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கான இந்த ரிலீஜியஸ் டூர்ஸ் அரேஞ்ச் பண்ணலாம். இல்லைனா வந்து செக்குலராக இருக்கணும், செக்குலர் டூர்ஸ் அரேஞ்ச் பண்ணலாம், ட்ராவல்ஸு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யலாம். அவங்க ஜாலியாக இருக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், சினிமா பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து முதியோர் இல்லத்தில் தியேட்டர்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம், அவங்க பார்க்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம், அவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்ஸை கொடுக்கலாம். அவங்க பிள்ளைகள் வந்து பார்த்துட்டு போட்டோம், இவங்களும் விரும்பும்போது அவங்க போய் பிள்ளைங்களை பார்த்துட்டு வரட்டும். ஸோ முதியோர் இல்லைன்றது ஒரு சொசைட்டியாக ஃபார்ம் பண்ணணும். அது வந்து ஒரு இல்லமாக இல்லாமல் ஒரு சொசைட்டி, வயசான காலத்தில் நான் கலந்துருக்கக்கூடிய ஒரு சொசைட்டி, சொசைட்டிக்குள்ள ஒரு சொசைட்டியை ஃபார்ம் பண்ணி அவங்கள ஒரு ஜாலியான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோட வச்சு முதியோர்களை பார்த்துட்டோன்னா அந்த வயசான காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து டிப்ரெஷனில் இருப்பாங்க. என் பிள்ளைங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க, பசங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க, என்னோடய பேரை பற்றியை பார்க்க முடியல, இந்த மாதிரி வருத்தத்தோடு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் ஒரு சமுதாயமாக கொண்டு போய் இந்த மாதிரி ஒரு குரூப்பாக வைக்கும்போது அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த டிப்ரெஷன்லாம் வந்து களையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து கன்சிடர் பண்ணணும். வழக்கமாக நான் சொல்கிறது தான், இதெல்லாம் வந்து ஒரு கமிஷனை போட்டு, இல்லை பிளானிங் கமிட்டியை போட்டு, இல்லை வந்து ஒரு அனலைசிங் கமிட்டியை போட்டு அவங்க அனலைஸ் பண்ணி பகுப்பாய்வு செஞ்சு இதுக்கு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், என்ன திட்டம் வகுக்கலாம், இது நல்லதா சமுதாயத்துக்குன்றதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அது நல்லதுன்னு தெரிய வந்தால் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து அரசாங்கம் இந்த காரியங்களை செய்யலாம். ஸோ வயசான காலத்தில் அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி அவங்கள வந்து கூட வச்சு தோள் மேலே கையை போட்டு பார்த்துக்கிற அளவுக்கு ஒரு குரூப் இருக்கும்போது அவங்க தப்பான காரியங்களுக்குள்ள சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு வயசான பாட்டி மிஸ் ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக ரோட்டில் பிச்சை எடுத்துகிட்டு தான் சுற்றிட்டு இருந்தாங்க. அவங்கள கண்டுபிடிச்சாச்சு, அவங்க கூப்பிட்டு போயிட்டாங்க. என்னென்னா அவங்களுக்கு வயசான காலத்தில் அவங்களுக்கு வந்து ஒரே இடத்துல இருந்து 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 அவங்களுக்கு வந்து என்ன ஆகிடுது, மனசுக்குள்ளே ஒரு வேதனை இல்லை ஒரு டிப்ரெஷன். எப்போ வேணால் நமக்கு நார்மலாக வந்து ஒரு வயசில் இருக்கோம், நம்ம வந்து ஒரு குடும்பத்தை பார்க்குறோம், இல்லை ஒரு கொள்கைக்காக உழைக்கிறோம், இல்லை ஒரு லட்சியத்துக்காக பாடுபடுறோம்னா ஒன்றும் தெரியாது. ஆனால் வயசாகிடுச்சு, எதுவுமே இல்லை, நம்ம இதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது ராமா அப்படின்னு சொல்லி சில பேர் ஒரு பயணம் போவாங்க, இயேசுவேன்னு சொல்லி சில பேர் பயணம் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கிற காலத்தில் வீட்டில் அடைஞ்சிட்டு இருக்கிறது சில பேருக்கு வந்து பிடிக்காது. ஏன்னா வயசாகிடுச்சு இல்லைங்களா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு பொறுப்புன்னு எதுவும் கிடையாது. ஸோ எல்லாமே வந்து பேரம்பத்திகளோட விளையாடிட்டு ஜாலியாக இருக்க வேண்டிய சமயத்தில் சில சமயங்களில் பேரம்பத்தி கூட இருக்க டைம் எடுக்க முடியல, இல்லை பிள்ளைகள் கூட சேர்ந்து இருக்க முடியல, தனியாக தான் இருக்கணும்னா அவங்களுக்குள்ள ஒரு டிப்ரெஷன் கிரியேட் ஆகும். அவங்களுக்குள்ள வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தனிமை வந்து அவங்கள வந்து ஆட்கொள்ளும், இல்லை தனிமை வாட்டும், லோன்லினஸ். ஸோ அதெல்லாம் போக்கணும்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு குரூப்பாக இருந்து அவங்களோட வயசில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு கூட்டாக சேர்த்து அவங்க கூட சேர்ந்து லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கடைசி காலத்தில் அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். குடும்பத்துக்கு கூட ஜாலியாக இருக்க முடியலன்றது வந்து இப்போ நிறைய பேர்கிட்ட ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது இஷ்யூவாகவே இருக்குது. எப்போ பார்த்தாலும் அது ஒரு பெரிய இஷ்யூவாகவே இருக்குது. பிள்ளைங்களே வந்து அப்பா அம்மா எடுத்துகிட்டு போய் முதியோர் இடத்துல சேர்த்துடுறோம் சேர்த்துறோம் சேர்த்துறோம்னு சொல்லி நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன். சினிமாஸ்லாம் பார்த்துருக்கலாம், இந்த மாதிரி வந்து நிறைய ஸ்டோரிஸ் அது மாதிரி இப்போ நம்ம படிச்சிருப்போம், சில நேரடியாக சில வாழ்க்கையில் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அவங்களாம் வந்து முதியோர்கள்ன்றது வந்து குடும்பத்துக்கு வந்து ஒரு கிரீடம் மாதிரி தான், இல்லைன்னு சொல்லல. பட் ஆனால் சில சமயங்கள்னு வரும்போது, சில விஷயங்கள்னு வரும்போது பார்த்திங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் இது ஒரு பெரிய விஷயம்.
இது வந்து தனியாக எடுத்து பேசக்கூடிய டாப்பிக்கு. ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு வயசானவங்களுக்கு இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இன்சூரன்ஸ் எடுக்கணும்னா அது ஒரு குடும்பத்துக்கு எடுக்கிற இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை விட ரொம்ப அதிகமாக வருது. ஏன்னா அவங்க வயசாகிடுச்சு, ஹெல்த் இஷ்யூ கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் அதிகமாக தான் செலவு பண்ணி ஆகணும்னு. அரசாங்க ஆஸ்பத்திரி இருக்குது, அரசாங்க மருத்துவமனை இருக்குது. பட் ஆனால் அதில் எத்தனை மருத்துவமனை உள்ளே போனால் நம்ம மூக்கை பொத்தாமல் வெளியே வர முடியுது? இந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ணும்போது முதியோர் இல்லங்கள்லாம் சேர்த்து பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் அட்வான்டேஜ் கிடைக்கும் முதியோர்களுக்கு. அரசாங்கம் முதியோர்களுக்கு தனியாக எல்லாமே வந்து கன்செஷன் கொடுக்கணும். பஸ்ஸாக இருந்தாலும் சரி, போக்குவரத்து, ரயில் பயணங்கள், விமானங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, ரயில் பயணங்கள், இந்த மாதிரி அரசு போக்குவரத்து, பேருந்துகள், இந்த மாதிரி அவங்க பயணம் போகிறாங்க, ஒரு டூர் போகிறாங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களை கன்செஷன் தரலாம். வயசானவங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே இலவசமாக கொடுத்தாலே பெட்டர் தான். அதில் ஒன் ஆஃப் the விஷயம், அதாவது ஒன் ஆஃப் the thing, அதில் ஒரு விஷயம் என்னென்னா இந்த முதியோர் இல்லங்கள். முதியோர் இல்லங்களெல்லாம் அரசாங்கமே இலவசமாக நடத்தி எல்லாருமே கட்டாயமாக அதில் சேர்ந்துக்கோங்க, உங்களுக்கு லாஸ்ட் லைஃப்பை நான் உங்கள் என்ஜாய்மெண்ட்டாக பண்ணித்தரோன்னு சொல்லி சொல்லலாம். இதில் எங்கள் அப்பா அம்மாவை சேர்த்துக்கிறது எங்களுக்கு விருப்பம் இல்லை, சேர்த்து விடுறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிற பிள்ளைகள் அவங்கள வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டோம். So they'll take care, good care. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the people பார்த்தீங்கன்னா அவங்கள சேர்க்கறது அவங்களுக்கு ஃபினான்ஷியலாகவும் சப்போர்ட்டாக இருக்கும். இந்த முதியோர்கள் இல்லைன்னு வந்ததுன்னா நிறைய பேருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். முதியோர்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறது எப்படியோ அதே மாதிரி நம்ம மற்றவங்களுக்கு, குடும்ப தலைவர்களுக்கு அது ரொம்பவே ஆதரவாக இருக்கும். அதாவது பொருளாதார ரீதியாக ஸ்திரமாக இல்லாத நிறைய பேருக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். அரசாங்கம் இதை கன்சிடர் பண்ணாங்கன்னா it will be very helpful. So சமுதாயத்துக்கு முதியோர்கள்ன்றது ஒரு தேவை, அத்தியாவசிய தேவை அப்படின்றது என்னோடய கருத்து. இது எனக்கு உங்கள் முன்னாடி வைக்கிறேன். எத்தனை பேர் இது நல்லது இது கெட்டதுன்னு நீங்கள் யோசிக்கிறீங்களோ உங்களோட கருத்தெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தப்புன்னு நினச்சிங்கன்னா தப்புன்னு சொல்லுங்கள், ஏன் தப்புன்னு சொல்லுங்கள். நல்லதுன்னு நினச்சிங்கன்னா நல்லதுன்னு சொல்லுங்கள், ஏன் நல்லதுன்னு சொல்லுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்க முன்னாடி வச்சுருக்கேன். முதியோர் இல்லம் என்பது நாட்டுக்கு அவசியமான ஒன்று அப்படின்னு நான் இன்றைக்கி என்னோடய கருத்தை வைக்கிறேன். சரியா தப்பான்றதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அரசாங்கம் இதை பற்றி யோசிச்சா நமக்கு நல்லாயிருக்கும். You are welcome for your comments. ஓகேங்களா? உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல கண்டென்ட்டில் சந்திப்போம். Until then, bye from Daddy Boss, தந்தை ஆசான்.